1957 தேர்தலும் nskயின் சிரிப்பு பிரச்சாரமும். 1957ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் முக்கியமான இடத்தை பெற்றது. அந்த தேர்தலில் திமுக கட்சியின் வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்ய புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகர் nsk தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். அவர் எங்கு பிரச்சாரம் செய்கிறாரோ அங்கு மக்களை பெருமளவில் ஈர்த்தது அவரது தனித்துவமான நகைச்சுவை பாணி. அரசியலில் சிரிப்பையும் சிந்தனையையும் இணைத்த விதத்தில் அவர் பேசியது புதிய மைல்கல்லாக அமைந்தது. அக்காலத்தில் காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக வேட்பாளராக அண்ணாதுரை போட்டியிட்டார். அவருக்கு எதிராக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டவர் மருத்துவத் துறையில் புகழ்பெற்ற டாக்டர் ஒருவர். கைராசிக்காரரான அவரை மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றிருந்தார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் நகரில் நடந்த தேர்தல் கூட்டத்தில் nsk தனது பிரச்சார உரையை நகைச்சுவை துளியுடன் நிகழ்த்தினார். அவர் மக்களிடம் சிரிப்பையும் சிந்தனையையும் தூண்டும் வகையில் பேசினார். இந்த கைராசிக்காரருக்கு உங்கள் ஓட்டுகளை போட்டு சட்டசபைக்கு அனுப்பிவிட்டால் நாளை உங்கள் உடம்புக்கு சரியில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? நன்றாக யோசித்து யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று யோசித்து ஓட்டு போடுங்கள் என்றார் அவர். இந்த உரை மக்களை சிரிக்க வைத்து சிந்திக்கவும் வைத்தது. அரசியல் மேடையில் இவ்வாறு நகைச்சுவை கலந்த வாதத்தை முன்வைப்பதில் அக்காலத்தில் புதுமையானதாக இருந்தது. காங்கிரஸ் வேட்பாளர் உட்பட பலரும் nskயின் புத்திசாலித்தனமான பிரச்சாரத்தை வியந்தனர். இறுதியில் nsk வழங்கிய அந்த சிரிப்பு டானிக் காஞ்சிபுரம் மக்களின் மனதில் ஆழமாக பதிந்தது. அதன் பலனாக அண்ணாதுரை அந்த தேர்தலில் மிகப்பெரும் வெற்றி பெற்று சட்டசபையில் நுழைந்தார். இவ்வாறு nskயின் நகைச்சுவை பிரச்சாரம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாத ஓர் அத்தியாயமாக அமைந்தது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள்.